வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. விவசாயத்தை பற்றி முக்கிய குறிப்புகள் வந்து வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கதலி எக்ஸ்போர்ட் பண்ணுறதை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் வந்து கதலி வெட்டி இங்கே தோட்டத்துலேயே வந்து பாக்ஸ் பண்ணி எக்ஸ்போர்ட்டுக்கு போகுதுங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து பெங்களூர் போகுதுங்க. இங்கேருந்து பெங்களூர் போயிட்டு பெங்களூர்லேருந்து இன்னொரு பாக்ஸில் வந்து பேக் பண்ணி ஃபாரின்ஸ்க்கு வந்து அனுப்புகிறாங்க, ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து காயை ஃபஸ்ட்டு சீப் சீப்பாக பிரித்து எடுத்துகிட்டு இப்போ பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு நார்மல் வாட்டரில் ஒரு 100 லிட்டர் வாட்டரில் வந்து 2 பேக்கெட் ஷாம்பு போட்டு, கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதில் வந்து காயை டிப் பண்ணி எடுக்கிறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காயில் வந்து காட்டில் இருக்கும்போது டஸ்ட்டுஸ்லாம் நிறையா டஸ்ட்லாம் இருக்குங்க. அந்த டஸ்ட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கும் ப்ளஸ் வந்து அந்த சீப்பு வெட்டும் போது அதுலேருந்து அந்த பால் மாதிரி ஒன்று வருது இல்லைங்களா, அதை வந்து இந்த ஷாம்பு வாட்டரில் டிப் பண்ணோம்னா அந்த பால் வந்து நின்றுங்க, வராது. இப்படி நம்ம அப்படியே டிப் பண்ணாமல் வச்சோம்னா அந்த பால் வந்து இருக்கிற காய் மேலே பட்டுச்சுன்னா இது ஃபாரின்லாம் போகும்போது 2 டேஸ் ஆகுதுன்னா அது ஃபுல்லாக கரையனா கருப்பாகிடுங்க. அதனால் இந்த மாதிரி ஷாம்பு வாட்டரில் டிப் பண்ணி எடுக்கும்போது இந்த பால் வராது, ப்ளஸ் வந்து டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா சைடில் ஃபுல்லாக ஃபோம் ஷீட் போட்டு பக்காவாக வந்து பேக் பண்ணுறாங்க. காய் எந்த டேமேஜ் இல்லாமல் பேக் பண்ணுவாங்க. இப்போ நம்ம காயில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு புள்ளியோ கலர் வேரியேஷனோ எதுவுமே இருக்காதுங்க. காய் வந்து பக்காவாக க்ரீனிஷாக எந்த புள்ளியும் இல்லாமல் நீட்டாக இருக்குங்க. இப்போ எக்ஸ்போர்ட்டுக்கெலாம் வந்து நீங்கள் அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இன்றைக்கி வந்து ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் காய் வாங்குறாங்க. ஏன்னா இப்போ இங்கே லோக்கல் மார்க்கெட் போகும்போது நமக்கு இப்போ எங்கள் தோட்டத்துக்கு ஒரு 40 ரூபா கிலோ கொடுக்குறாங்கன்னா அங்கே போகும்போது ஒரு 60 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும் மார்க்கெட் ரேட். இதே ஃபாரின் போகும்போது இப்போ இங்கே கிலோ 50 ரூபான்னு கொடுக்குறாங்கன்னா ஃபாரின் கண்ட்ரிஸ் போகும்போது ஒரு கிலோ 200 ரூபா 250 ரூபா ரேஞ்சுக்கு போய்டும். அந்த மாதிரி ரேட் போட்டு அவன் வாங்கும்போது அந்த காயோட குவாலிட்டியை வந்து அந்த அளவுக்கு அவன் எதிர்பார்க்குறான். காய் வந்து எந்த விதமான புள்ளியோ டேமேஜோ இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அங்கே வந்து உங்களுக்கு வாங்குவாங்க. இப்போ வந்து நமக்கு ஃபஸ்ட்டு வந்து தாரா எடை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சீப்பாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து எந்த விதமான ரட்டைக்காயோ டேமேஜ் ஆனால் பாருங்கள் பிச்சு போடுறாங்க இல்லைங்களா, சின்ன டேமேஜ் இருந்தால் கூட அந்த காயை எடுத்துருவாங்க, அந்த சீப்பை வைக்க மாட்டாங்க. பாருங்கள், அந்த பேக்கிங் பண்ணுறவர் வந்து செக் பண்ணி ஒவ்வொரு காயும் செக் பண்ணி தான் வந்து பேக்கிங் பண்ணுறாரு. அந்த அளவுக்கு நீட்டாக இருந்தால் மட்டும்தான் இன்றைக்கி எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து காய் எடுப்பாங்க. நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு தார் நல்லா இருக்குங்கிறதுனால எக்ஸ்போர்ட்டுக்கு போகுதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஃபோம் ஷீட் வந்து ஃபுல்லாக போட்டு கீழே வந்து ஒரு 7 to 8 சீப்பு அடுக்கி அதுக்கப்புறம் மேலே இன்னொரு லேயர் ஃபோம் ஷீட் போட்டு அதுக்கு மேலே ஒரு லேயர் காய் அடுக்கிட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி போதுங்க. இது வந்து நியர்பை கண்ட்ரிஸ் அந்த மாதிரி மாலத்தீவ்ஸ், மலேசியா, சிங்கப்பூர் அந்த மாதிரி போகிற மாதிரி இருந்ததுன்னா பேக்கிங் இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. வித்தின் 1 or 1.5 டேஸில் வந்து காய் ரீச் ஆகிடும் ஸ்பாட்டுக்கு. இதே வந்து வெளி கண்ட்ரிஸாக சவுதி அந்த மாதிரி அரபு நாடுகளுக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா 3 to 4 days ஆகிடுங்க. அப்போ வந்து இன்னும் அந்த பாக்ஸில் வந்து பேக் பண்ணுவாங்க, இன்னும் பயங்கரமாக சேஃப்டியாக பேக் பண்ணி அனுப்புவாங்க. அந்த மாதிரி போகும்போது தான் வந்து உங்களுக்கு அந்த காய் பழுக்காமல் இருக்கிறதுக்கு கெமிக்கல்ஸில் டிப் பண்ணுறது. பட் இப்போ இது வந்து கெமிக்கல்லாம் கிடையாதுங்க, ஜஸ்ட்டு ஒரு ஷாம்பு வாட்டர் அந்த க்ளீனிங் ப்ராசஸ்க்காக பண்ணுறது தான் அது.
இந்த மாதிரி டிப் பண்ணிட்டு எடுத்து அந்த தண்ணியை வடிச்சிட்டு பேக் பண்ணி அனுப்பிச்சிட்றாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஃபேமிலிஸ்க்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் விவசாயத்தை பற்றி முக்கிய குறிப்புகள் வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவைங்க. நன்றி, வணக்கம்.